TubeTamil வணக்கம். நேட்டோ அமைப்பினுடைய 75வது வருட நிறைவும் அதற்கான கொண்டாட்டமும் எதிர்வரும் 9, 11 ஆகிய 3 தினங்களும் செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டினுடைய முக்கியம், இதற்கு டொனால்ட் ட்ரம்ப் வரவேற்கப்படவில்லை. இப்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மட்டும் கலந்து கொள்ளுகின்றார். ஆனால் இந்த மாநாட்டிற்கு வராத டொனால்ட் ட்ரம்ப் தான் இதனுடைய முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது. அவர் அதிகாரத்திற்கு வருவாராக இருந்தால் நிச்சயமாக நேட்டோவில் இருந்து அமெரிக்காவை விலத்துவதற்கான முடிவை எடுக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இதிலிருந்து நேட்டோவை எப்படி காப்பாற்றுவது என்பது முதலாவது கேள்வி. இரண்டாவதாக அவர் கூறியிருக்கின்றார், உக்ரைன் போரை தொடர முடியாது என்று. உக்ரைன் போரை தொடர முடியாது என்றால் எப்படி அதை 24 மணி நேரத்தில் யூட்டர்னாக நிறுத்துவது? இந்த இரண்டு கேள்விக்கும் பதில் இல்லாமல் இருக்க அவர் தேர்தலில் இத்தகைய பிரச்சாரத்தை செய்து வருகின்றார். எனவே நேட்டோ இந்த விவகாரத்தை முக்கியத்துவம் கொடுத்து பேச வேண்டியதாக இருக்கின்றது. ஏற்கனவே நேட்டோவில் இருக்கின்ற 32 நாடுகளில் 23 நாடுகள் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 2% மேல் வழங்க ஆரம்பித்து விட்டன. போலந்து நாட்டை எடுத்துக்கொண்டால் அந்த நாடு 4.7% பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கின்றது. ஸ்பானியா நாடுதான் மிக குறைவாக 1.38% வழங்குகின்றது. இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது? நாடுகளினுடைய கூட்டுத்தொகையை சராசரியாக பிரித்தால் எல்லா நாடுகளுமே 2% செலுத்துவது போன்ற நிலை வந்தாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் அதில் திருப்திப்படவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் நேட்டோவினுடைய பிரச்சனை அல்ல. இப்பொழுது ஐரோப்பாவில் நேட்டோவினுடைய அதிகாரத்தை வீழ்த்தக்கூடிய சக்திகள் தேர்தலில் பெருவெற்றி பெற்று வருகின்றன. கடும்போக்கு வலதுசாரிகள் ரஷ்யாவுடன் நட்பாக இருக்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கை கொண்டவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். பிரான்சில் மரீனா லீ பென்னுடைய கட்சியினுடைய முன்னேற்றம், ஜெர்மனியில் ARD கட்சியினுடைய முன்னேற்றம், இவைகள் ஐரோப்பாவின் தூண்களாக இருக்கின்ற நாடுகளில் பிரச்சனையாக இருக்கின்றது. இதுவும் நேட்டோவிற்கு ஆபத்தாக அமையப் போகின்றது. இந்த முக்கியமான விடயங்கள் குறித்து அவர்கள் பேச இருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய இத்தகைய செயல் ரஷ்யா எதை வேண்டுமானாலும் செய்யலாம், அதை தட்டி கேட்க யாருமே இல்லை என்ற நிலையை உருவாக்கப் போகின்றது. இதையும் நேட்டோ பேச வேண்டியதாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு வருடந்தோறும் 40 பில்லியன் யூரோக்களை வழங்குவதற்கு உடன்பட்டிருக்கின்றது. இந்த நிலை தொடர்ச்சியான உதவிகளை அதிகரிக்க வேண்டிய தேவையை ஏற்படுத்த உக்ரைனில் போரை நிறுத்தினால் என்னதான் செய்வது? இதுதான் சிக்கலாகவும் இருக்கின்றது. இந்த விவகாரத்தை பேசுகின்ற வேளையில் இப்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு பாகிஸ்தான் என்கின்ற சுக இனம் இருப்பதாகவும் அந்த மர்மத்தை வெள்ளை மாளிகை மறைக்கின்றது என்றும் இப்பொழுது புயல் கிளம்பி இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை அதை மறுத்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் சபையைச் சேர்ந்த ஆடம் சிமித் இப்பொழுது ஜோ பைடன் வெளியேற வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இவரும் முக்கியமான ஒருவர்தான். அமெரிக்காவினுடைய படைத்துறை குழுவில் ஒரு முக்கிய பாத்திரம் வகிப்பவர். ஜோ பைடன் தான் நடத்திய விவாதத்தில் முன்னுக்கு பின் தொடர்பில்லாத பொருத்தமற்ற விடயங்களை பேசியதனால் அவருக்கு தகுதி கிடையாது என்று ஆடம் சிமித் கூறுகின்றார். அதில் ஒன்று, the lead பத்திரிகைக்கு பேட்டியளித்த ஆடம் சிமித், ஜோ பைடன் நான் என்னை பதவியில் இருந்து கடவுளே நீக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். தான் டொனால்ட் ட்ரம்பிடம் தோற்றால் தன்னுடைய அதிபர் பதவி நியமனம் சரியானது என்றும் கூறியிருக்கின்றார். இவைகள் வார்த்தைகள் தொடர்பற்ற காரணத்தினாலும் எதை கூறுவதென்று தெரியாமலும் ஜோ பைடன் பேசிய பேச்சுக்களாக இருக்கின்றன. அரசியலில் இருப்பதற்கான தகுதியை அவர் இழந்துவிட்டார் என்று ஆடம் சிமித் கூறுகின்றார். ஜோ பைடனுடைய தராதரம் வீழ்ச்சியடைந்திருக்கின்ற நிலையில் விமர்சனங்கள் வருகின்றன. ஆனால் ஜோ பைடன் இப்பொழுது இருக்கின்ற பொது பிரச்சனை டொனால்ட் ட்ரம்பை வீழ்த்துவது மட்டும்தான். டொனால்ட் ட்ரம்பை வீழ்த்துவதற்கு முடியாதவாறு தனக்கு இப்படியான பிரச்சனைகளை ஏற்படுத்தினால் ஒரு பொது வேலை திட்டத்தை செய்ய முடியாது என்றும் தனக்கு வேறு வழிகள் எதுவும் கிடையாது என்றும் அதிபர் பதவி ஒன்றில் போட்டியிடுவதை தவிர தனக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். நீங்கள் அனைவரும் அமைதியாக இருங்கள், நான் டொனால்ட் ட்ரம்பை வென்று காட்டுகின்றேன் என்று கூறியிருக்கின்றார். ஜோ பைடன் வெல்வது அல்ல, மக்கள் ஜோ பைடனுக்கு வாக்களிக்க வேண்டும். ஆனால் மக்கள் அவருடைய வயோதிபம் காரணமாக அவரை நிராகரிக்கவே முற்படுகின்றார்கள். இதனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு வெற்றி பெறுவது இலகுவானதாக மாறியிருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபரும் டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சனை அமெரிக்காவில் புயலாக வீச, சீனாவினுடைய இராணுவம் பெலருசுடன் இணைந்து போலந்திற்கு அருகாமையில் இறங்கி பயிற்சியை மேற்கொள்ள, பிராந்தியத்தினுடைய சமநிலையில் மாற்றம் ஏற்பட இது பெரும் சிக்கலாக மாறப்போகின்றது. கூட்டி கழித்து பார்த்தால் அமெரிக்காவிற்கு எதிரான காரியங்களை சகலரும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இனியும் மண் போட்டு மூட முடியாது. அதேபோல அமெரிக்காவும் தனக்குத்தானே இத்தகைய தவறுகளை இழைத்து வருவதனால் எதிரிகளுக்கு வாய்ப்பாக போய்விடுவதையும் காண முடிகின்றது. இது TubeTamil உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.